அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். காலச்சக்கரத்தில் தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நண்பகல் 12:59 மணிக்கு மேஷ ராசியில் உள்ள கிருத்திகை 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் பார்வை, அதாவது 5, 7, 9ஆம் இடத்தை விட இடமான கன்னி விருச்சிகம் மகர ராசிக்கு சிறப்பான பலனை தருவார். இப்போ நம்ம பார்க்குறது கும்ப ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். கும்ப ராசிக்கு எப்போ எந்த இடத்துல வராருன்னா 4ஆம் இடத்தில் குருவானது பயிற்சி அடைகிறார். அதாவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி தாயை பற்றி அறிகிறது அந்த இடம்தான். தாயினுடைய உடல் நலனை அக்கறை செலுத்த வேண்டும். கும்பராசினுடைய தாய்க்கு உடல் சார்ந்த பிரச்சனை ஏற்படலாம். ஸோ அதனால் அதில் உடல் சம்பந்தமான மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். சொத்து அந்த மாதிரி வாய்ப்புகள், சொத்து வாங்குவதற்கான அமைப்பு ஏற்படுத்தும். புதிய சொத்துக்கள் வாங்கலாம். அதனால் ஒரு கடன் அமைப்பு உண்டு. புதிய வீடுகள், ஸோ வீட்டில் வந்து ஆல்ட்ரேஷன்ஸ் அந்த மாதிரி வாகன அமைப்பு இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறதா அந்த வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அதற்கான விரயங்களோ அதற்கான செலவினங்களோ அதற்கான அமைப்புகளோ அமைய நேரிடும். அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட அல்சர் அந்த மாதிரி அம்மாவுக்குன்னு சொல்லலாம். அது அப்புறம் அது சம்பந்தமான வேலைகள் நடைபெறும். வீட்டு சம்பந்தமான ஆல்ட்ரேஷன் அது நடைபெறும். அப்புறம் காலில் வந்து அவங்களுக்கு அடிக்கடி அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். எங்கே போனாலுமே அவங்க கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. பொருளாதார நெருக்கடியும் ஏற்படும். ஏன்னா அதிக விரயம் என்ன பண்ணும், என்ன ஒரு சேமிப்பாக இருந்தாலும் அதுலேருந்து எடுத்து நாம் செலவு செய்தாலும் அதற்கான நெருக்கடிகள் வந்த வண்ணம் இருக்கும். ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கும். அப்போ சக்கரை நோய் இருக்காங்க அப்படின்னா சக்கரை நோய் கொஞ்சம் அதிகரிக்கும். அது சார்ந்த மருத்துவ செலவு அதிகரிக்க வாய்ப்பு ஏற்படும். உடல் நல ஆக மொத்தம் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் உடல் நலத்தை கவனமாக பார்க்க வேண்டும். கவனமாக நம்ம அதற்கான உடற்பயிற்சி அந்த மாதிரி உடற்பயிற்சியை ஏற்படுத்தி கொள்ளணும். அப்புறம் அடிக்கடி இந்த வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய எண்ணம் அவங்களுக்கு ஏற்படும்.
செல்வதற்கான வாய்ப்புகளும் அந்த மாதிரி அமையும். அவங்க வேணும், அதாவது நிர்பந்தத்தின் மூலமாக தான் அவங்க பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இதுக்கு என்ன பரிகாரம்னா, ஒரு படிப்பதற்காக ஒரு செலவு நம்ம யாருக்காவது செய்யலாம். நம்ம தெரிந்த நபர் அல்லது தெரியாத நபர் அவங்களுக்கு உதவி செய்யறது, அது எதுக்காக படிப்பு செலவிற்காக நாம் அதை பரிகாரமாக செய்யலாம். தொழிலுக்கான ஒரு முதலீடையை எடுத்துக்கலாம். ஏன்னா விரயம் அப்படின்னும் போது அது ஒரு தொழிலில் நம்ம ஈடுபடுத்தும் போது அது வந்து தொழிலில் கொஞ்சம் மாற்றமும் ஏற்படும். தொழிலுக்கான முதலீடு அவசியமாக இருக்கும். தொழிலுக்கான கடன் வசதியும் ஏற்படும். கும்பராசினருக்கு சனி கூட ஜென்ம சனியாக வருவதால், ஸோ அதே 8ஆம் இட பார்வை வருவதால் திடீர் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அவங்களுக்கு பிரயாணங்களில் மாற்றம், அதே நேரத்தில் அவங்களுக்கு மருத்துவ செலவுக்கான முதலீடுகள் வரும். ஸோ இன்சூரன்ஸு அது சம்மந்தப்பட்ட அவங்க இன்சூரன்ஸ் போட்டு வர்றது மிகச்சிறப்பான ஒன்றாக இருக்கும். ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பதவி மாற்றம் ஏற்படும். பதவியில் ஒரு ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரி. ஸோ இடமாற்றத்தால் அவங்களுக்கு பதவி மாற்றம், அப்போ அதற்கான கடின உழைப்பு இதெல்லாமே இருக்கும், தாராளமாக இருக்கும். ஆனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, ஒரு முதலீட்டிற்காக அவங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் ஏற்படும். ஸோ அதனால் நமக்கு பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். கடின உழைப்பு இருக்கும், அதற்கான விரயங்கள் அந்த மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கும்போது நம்ம எப்படி இருக்கணும்னா அறுவை சிகிச்சை அந்த மாதிரி ஒரு நிர்பந்தமான உடல் சார்ந்த பிரச்சனையில் பிரச்சனை ஏற்பட்டு அதற்கான செலவுகளை இருக்க வாய்ப்பு, அது இல்லைன்னா திடீர்னு மாற்றங்கள் ஏற்படும். ஸோ திடீர் வரவுகள் அது கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கும்பராசினருக்கு கொஞ்சம் இந்த பொருளாதாரத்தில் கவனம் செலுத்தணும். வீணான செலவுகள் விரயங்களை எப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பார்த்து அதற்கான முயற்சியை எடுத்துக்கொள்வது சரியான ஒன்றாகும். இப்போ சனி கூட பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக வருவதால் அவங்களுக்கு உடல் ரீதியான, ஸோ மன ரீதியான அழுத்தம், அந்த ஒரு ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்கும். எப்படி நம்ம இருப்போமோ, என்ன செய்ய முடியுமோ அப்படிங்கிற ஒரு திங்கிங் அவங்களுக்கு அடிக்கடி வர இருக்கும். சரியான தூக்கம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். ஸோ எடுக்கின்ற காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். அதனால் ஒரு தைரியம் அப்படிங்கிறது இழந்து விடுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சகோதர உறவுகளில் ஒரு சச்சரவு ஏற்படும். பிரயாணங்களால் ஒரு ஆனால் நன்மை உண்டு. பிரயாணங்களால் அவங்களுக்கு நன்மை உண்டு. ஸோ ராகுவும் அதே மாதிரி தான் அவங்களுக்கு ஜென்ம சனியாகவும் ராகு இரண்டாம் இடத்து சனி அப்படின்போது ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். ஒரு சேமிப்பு அதனால் கண்டிப்பாக இருக்கும். அதனால் பணம் வருவதால் உங்களுக்கு அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுவிச்சுக்கலாம். சில அந்த உடல் சார்ந்த தொந்தரவுகளுக்காக நம்ம அந்த சேமிப்பை பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் இங்கே பொருளாதார மேன்மையும் ஏற்படும். அதே மாதிரி அகம் சார்ந்த விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தணும். உடல் சார்ந்த விஷயங்கள், அகம் சார்ந்த விஷயங்களில் மன அழுத்தம் அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். சுகர் இருக்கவங்களுக்கு சுகர் கொஞ்சம் அதிகம் இருக்க வாய்ப்புண்டு. அதனால் உடல்நிலை பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இனி வரும் இதுவரையும் நம்ம சொன்னது வந்து பொதுவான பலன்களாக இருக்குது. ஸோ உங்களுடைய தசாபுத்தி, கிரகங்கள், நட்சத்திரங்கள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.